கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறிருந்து முற்றி பயின்று கடையில் வந்துதித்துக் குழந்தை வடிவாகி கழுவியங்கெடுத்துச் சுரந்த முலையருந்து விக்க கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொற்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பை புணர்ந்து பிணியுழன்று சுற்றித் திரிந்தது அமையும் உன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ. இரவி இந்திரன் வெற்றி குரங்கின் அரசரென்று ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கிணக்கர்த்தன் என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரற் சிறந்த அனுமனென்றும் ஒப்பற்ற அண்டர் எவரும் இந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ அரியதன் படைக்கர்த்தர் என்று அசுரதம் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே. அயனையும் படைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் பரிந்து அருள் வரங்கிரிக்குட் சிறந்த பெருமாளே முருகா.